அரை கிலோ பூண்டை இரநூறுபா கொடுத்து வாங்கிட்டு வந்திருக்கேன். அதனால் அதை பாதுகாப்பாக வைக்கணும். அதனால் அது மேலே இருக்கிற தோலெல்லாம் உரிச்சிட்டு தனியாக பிரிக்கிறேன். பூண்டும் கொஞ்சம் ஈரமாக இருக்கிறதுனால அப்படியே வச்சோம்னா கருப்பு கலரில் ஃபங்கஸ் வந்துடும். மேல் தோலை எடுத்துகிட்டு ரெண்டு மூணு நாள் வெயிலில் காய வச்சாலும் நல்லாயிருக்கும். சின்ன சின்னதாக இருக்கிற இந்த பூண்டெல்லாம் வந்து ரசத்துக்கு தட்டி போட்டுக்கலாம். பெருசாக இருக்கிற பூண்டெல்லாம் வந்து தோல் உரித்து வைக்கலாம். தோலோடு இருக்கிற பூண்டெல்லாம் ஒரு கூடையில் வந்து திறந்த மாதிரி போட்டு வைக்கிறேன். கொஞ்சம் பெரிய சைஸாக இருக்கிற பூண்டை தோல் உரித்து வச்சுக்கலாம். அதுக்காக வந்து ஒரு வெறும் வானலை வந்து ஸ்டவ்வில் வச்சுட்டு கொஞ்சம் வந்து வாட்டி எடுத்துக்கிறேன். மேல் தோல் கொஞ்சம் சூடாகிட்டு கொஞ்சம் தனியாக பிரிஞ்சு வரும். அந்த டைமில் வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறம் ஈஸியாக வந்து பூண்டு தோலை வந்து உரிக்கலாம். உரித்த பூண்டை ஒரு ஏர் டைட் பாக்ஸில் வந்துட்டு கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டுட்டு அதோட சேர்த்து நல்லா குலுக்கி எடுத்து வைக்கிறேன். இதை ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு நம்ம தேவைப்படக்குள்ளே யூஸ் பண்ணிக்கலாம். பூண்டு தோலோட முட்டை ஓடை வந்து சேர்த்து மிக்சியில் போட்டு பொடி பண்ணிவிட்டு செடிக்கு உரமாக போடலாம்.